அன்பு கிச்சனுக்கு அன்போடு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்னென்னா கோதுமை மாவில் இனிப்பு பணியாரங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு சொல்லி பார்த்துடலாம். கோதுமை மாவு ஒரு கப்பு, அதே அளவில் வெல்லங்க இனிப்புக்கு, ஒரு வாழைப்பழம், தேங்காய் வந்து திருகி ஒரு கைப்பிடி வச்சுருக்கேங்க, 2 ஏலக்காய், ஒரு சிட்டிகை சால்ட்டுங்க, பலகார சோடா, பாப்ப சோடாம்பாங்க, பலகார சோடாம்பாங்க, அது ஒரு கால் ஸ்பூனுக்கு கூட கொஞ்சம் கம்மியாக எண்ணெய். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணிங்க. ஃபஸ்ட்டு பாவு காய்ச்சிட்டு பார்க்கலாங்க. பாவு காய்ச்சறதுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. காய்ச்சிட்டு பார்க்கலாங்க. கட் பண்ணி போட்டிருக்காங்க. வாழைப்பழம் எந்த பழம்னாலும் எடுத்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பழத்தோட ஒரு சிட்டிகை உப்புங்க, ஏலக்காய் சர்க்கரையும் கலந்து வச்சுருக்கேன். ஆப்ப சோடா கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கோதுமை மாவு சேர்த்திக்கலாங்க. அடுத்தது தேங்காய் சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து தண்ணி சேர்த்துக்கலைங்க. நான் வந்து வெல்லத்தை வந்து மிக்சியில எல்லாம் சேர்த்துலைங்க, அப்படியே பாவு காய்ச்சி அதை தான் சேர்த்துறேன் இனிப்புக்கு. ஜீரா வந்து சேர்த்தியாச்சுங்க. பாவு, வெள்ளைப்பாவு மிக்சி ஜார்லேயே மிக்ஸ் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி வெல்லத்தை வடிகட்ட முடியாதுங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ கல்லுங்க இருக்குது, கல் மண்ணெல்லாம் இருக்குது, தூசியெல்லாம் இருக்குது. அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணேன். இல்லைன்னா மிக்சி ஜார்லேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் சொல்கிறேங்க. ரொம்ப கெட்டியாக இருக்குங்க, கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். மிக்ஸ் பண்ணி பார்க்கலாங்க. மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மாவு வந்து இப்படி இருக்கணுங்க, எடுத்தால் விழணும். இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது பணியார சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் விடலாங்க. எண்ணெய் விட்டுட்டு அப்படியே நெய் சாப்பிட்றவங்க நெய்யில் கூட முழுக்க முழுக்க சுட்டு சாப்பிட்லாம். இன்னும் செமைய டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் சின்ன பாப்பா நெய் சாப்பிடாது, அதுக்காக நான் கடலை எண்ணெயில் தான் சுடுறேங்க. சுடலாங்க.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். மாவில் இனிப்பு பணியாரம் ரெடி ஆகிடுச்சுங்க. சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சூப்பராக வந்திருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெய்யிலே முழுக்க முழுக்க சுட்டாலும் இதை விட மணமாகவும் இதை விட டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் எண்ணெயில் தான் சுட்டேங்க. நீங்கள் நெய்யில் ட்ரை பண்ணுறதா இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.